Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். நூறு சதவீதம் கனவுல இதை பார்த்தீங்கன்னா கெட்டது நடக்குங்க. இந்த கனவு நமக்கு ஏன் வருது, இதுக்கான பலன் என்ன, இது நம்ம கிட்ட சொல்ல வர்றது என்ன, இந்த கனவு கண்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறதும், இந்த கனவு கண்டதுக்கு அப்புறம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா என்கிட்ட தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்வதற்கு இந்த வீடியோ கடைசியில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போது பணம் திருட்டு போவது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்கள் கொடுக்கல் வாங்கல்ல தொடர்பான செயல்பாடுகளில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். யாருக்காவது பணம் கொடுக்க போகிறீங்க, இல்லை யாருக்கிட்டையாவது பணம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து பணம் விஷயமா வந்து சரியான ஆவணங்களில் கையெழுத்து போட்டுட்டு பணத்தை கொடுக்கறது நல்லது. இல்லைன்னா எதிர்காலத்தில் அவங்க உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அடுத்ததாக ஸ்ரீரங்கநாதர் அலங்காரத்தோட எழுந்து வந்து அலுமினிய பாத்திரத்தில் தண்ணீர் தருவது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கனவு கண்டா தொழில் சார்ந்த செயல்பாடுகளில் நீங்கள் நினச்ச மாதிரி வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான். ஸ்ரீ சக்கரத்தை கனவில் கண்டால் என்ன பலன்? ஸ்ரீ சக்கரத்தை கனவுல கண்டா எடுத்த காரியத்தில் இருந்து வந்த தடையெல்லாம் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தாங்க. வவ்வாலை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வவ்வாலை கனவுல கண்டா பணப்புழக்கம் மேம்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வைக்கோல் போர் தீர்ப்பிடித்து எரிந்து நான் சென்று அணைப்பது போல கனவு கண்டா என்ன பலன்? வைக்கோல் போர் தீர்ப்பிடித்து எரிந்து நீங்க அணைக்கிற போல கனவு கண்டா நெருங்கிய உறவினர்கள் கிட்ட இருந்து சுப செய்திகள் வரும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வைக்கோல் தீப்பிடித்து எரிந்து அதை நீங்கள் பார்க்குற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன்? வைக்கோல் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்குற மாதிரி கனவு கண்டால் சுப செய்திகள் உண்டாகுங்க. வேலையில் இருந்து நீங்கள் நின்ற பிறகும் அதே இடத்திற்கு திரும்ப வேலைக்கு செல்வது போல் கனவு அடிக்கடி வருகிறது. இதற்கு என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் மனதில் தோன்றும் பலவிதமான சிந்தனைகள்னால குழப்பமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். வேலைக்கு போவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? வேலைக்கு போவது போல் கனவு வந்தால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் மாற்றமான சூழல் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வேலை கிடைப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? உத்தியோகம் சார்ந்த முயற்சிகளில் நிதானம் வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வே வேலுக்கு பால் அபிஷேகம் செய்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் எதிர்ப்புகள் குறையும் அப்படிங்கிற நமக்கு உணர்த்தக்கூடியது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். வேற்று கிரகத்தில் இருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வேற்று கிரகத்தில் இருப்பது போல் கனவு கண்டால் எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் உண்டாகும் என்பதை குறிக்கக்கூடியது. வேறொருவர் விபூதி போடுவது போல் கனவு கண்டேன், இதற்கு என்ன பலன்? மற்றவர்களின் மூலம் ஆதாயமான பலன்கள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வேறொருவர் வீட்டில் உள்ள வெள்ளரிக்காய் செடியில் அவர்களுக்கு தெரியாமல் காய் பறிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வேறு ஒருவரின் குழந்தை இறந்து போவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் வாய்ப்புகள் மூலம் எதிர்பார்த்த பலன்கள் சற்று கால தாமதமாக கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான். வேப்பிலையை கனவில் கண்டால் என்ன பலன்? குல தெய்வத்தின் பரிபூரணமான அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வேப்பமரம் தீப்பற்றி எரிவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வேப்ப மரம் தீப்பற்றி எரிவது போல் கனவு கண்டால் நெருங்கிய உறவினர்களின் வீட்டில் பெண்கள் இருந்தால் அவர்கள் பருவமடைய போகிறார்கள் என்பதை குறிக்கக்கூடியது. வேப்ப மரம் ஆடி வருவது போல கனவு கண்டால் என்ன பலன்? வேப்ப மரம் ஆடி வருவது போல கனவு கண்டால் ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது.
வேப்ப மரத்தை வெட்டுவது போல கனவு கண்டால் என்ன பலன்? வேப்ப மரத்தை வெட்டுவது போல கனவு கண்டால் குடும்ப உறுப்பினர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வேப்ப மரத்தை கனவில் கண்டால் என்ன பலன்? வேப்ப மரத்தில் கனவுல பார்க்கறது அப்படிங்கிறது ஆயுள் விருத்தியை உண்டாக்கும். வேப்ப மரத்தை கனவில் கண்டால் குலதெய்வத்தின் அருள் கிட்டும். செய்யும் பணிகளில் இருந்த காரிய தடைகள் நீங்கும். வேண்டாத நபர்களை கனவில் கண்டால் என்ன பலன்? வேண்டாத நபர்களை கனவில் கண்டால் உங்களுக்கு எதிராக சில செயல்பாடுகள் நடைபெற்று வருகிறதை குறிக்கின்றது. வெள்ளை புலிகள் கூட்டமாக வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வெள்ளை புலிகளை கனவில் கண்டால் நண்பனும் பகனாக மாறலாம் என்பதை உணர்த்துவது இந்த கனவு. வெள்ளை குதிரையில் வலம் வருவது போல கனவு கண்டா என்ன பலன்? வெள்ளை குதிரையில் வலம் வருவது போல கனவு கண்டா உங்களோட திறமைகள் வெளிப்பட்டு அனைவராலும் பாராட்டப்படுவதற்கான சூழல் அமையும். வெள்ளை கல் வைத்த தோடு அணிந்திருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் என்பதை குறிக்கிறது. வெள்ளை யானையை கனவில் கண்டால் என்ன பலன்? வெள்ளை யானையை கனவில் கண்டால் எடுத்த காரியத்தில் எண்ணிய வெற்றி உண்டாகும். வெள்ளை யானை வீட்டை தேடி வந்து வீட்டினுள் இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் தொழில் சார்ந்த முயற்சிகளில் காலதாமதமான முடிவுகள் கிடைக்கும். வெள்ளை முயலை கனவில் கண்டால் என்ன பலன்? வெள்ளை முயலை கனவில் கண்டால் பொருள் லாபம் உண்டாகும். வெள்ளை மீன் கடலில் மிதப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வெள்ளை மீன் கடலில் மிதப்பது போல் கனவு கண்டால் எண்ணிய காரியத்தில் வெற்றி உண்டாகும். உயிருள்ள மீன்களை காண்பது நலம் உண்டாகும். வெள்ளை மலரை கனவில் கண்டால் என்ன பலன்? வெள்ளை மலரை கனவில் கண்டால் சுப பலன்களை உண்டாகும். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். வெள்ளை நிற பாம்பு கனவில் வந்தால் என்ன பலன்? எதிர்காலம் தொடர்பான பணிகளில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்கிறது. வெள்ளை நிற பாம்பு ஒன்றை அடித்து கொள்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? பாம்பு ஒன்றை அடித்து கொள்வது போல் கனவு கண்டால் உறவினர்கள் நண்பர்களிடம் உண்டான பகை உணர்வுகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும். வெள்ளை நிற நாயை கனவில் கண்டால் என்ன பலன்? வெள்ளை நிற நாயை கனவில் கண்டால் எண்ணிய காரியம் எதிர்பார்த்தபடி நிறைவேறும் என்று அர்த்தம்.
வெள்ளை நிற சிங்கத்தை கனவில் கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும் என்பதை குறிக்கிறது. வெள்ளை நிற நாய்க்குட்டி எனக்கு உதவுகின்றது, அதுபோல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் உணர்வு உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வெள்ளை நாகம் கனவில் வந்தால் என்ன பலன்? புதிய முயற்சிகள் சார்ந்த செயல்பாடுகளில் சற்று விழிப்புணர்வு வேண்டும் என்பதை குறிக்கிறது. வெள்ளை சேலை உடுத்துவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வெள்ளை சேலை உடுத்துவது போல் கனவு கண்டால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்கிறது. வெள்ளை குரங்கு கார் விபத்தில் இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? குரங்கு இறப்பது போல் கனவு கண்டால் எதிரிகளால் ஏற்பட்ட இன்னல்கள் விலகும் என்று அர்த்தம். வெள்ளை குதிரையை கனவில் கண்டால் என்ன பலன்? பதவியில் முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வெள்ளெருக்கு செடி உயரமாக வளர்ந்து பூ பூத்திருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வெள்ளெருக்கு செடி உயரமாக வளர்ந்து பூ பூத்திருப்பது போல் கனவு கண்டால் நினைத்த காரியத்தில் இருந்த தடைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் என்று அர்த்தம். வெள்ளிக்கிழமை மாட்டுச் சாணத்தை எடுத்து ஒருவர் தருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? எதிர்காலம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வெள்ளிக்கிழமை அன்று ஒருவர் மாட்டு சாணத்தை எடுத்து மற்றவரிடம் தருவதை நீங்கள் பார்ப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டா எதிர்காலம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். வெள்ளி பொருள் காணாமல் போவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? செய் செய்யும் செயலை சற்று கவனத்தோட செய்து வரவும். அனைவரிடமும் கோபமின்றி நிதானத்தோட செயல்படுங்க. வெள்ளி பொருட்கள் கிடைப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வெள்ளி பொருட்கள் கிடைப்பது போல் கனவு கண்டால் எண்ணிய பொருட்சேர்க்கை உண்டாகும். வெள்ளி பாத்திரங்களை கனவில் கண்டால் என்ன பலன்? வெள்ளி பாத்திரங்களை கனவில் கண்டால் நீண்ட நாட்களாக நினைத்த சுப செயல்கள் விரைவில் ஈடேறும் என்பதை குறிக்கிறது. வெள்ளி கொலுசை கனவில் கண்டால் நல்லதா கெட்டதா? வெள்ளி கொலுசு கனவில் வந்தால் நல்லது. வெள்ளி கொலுசை கனவில் கண்டால் எரு எதிர்பாராத பொருள் சேர்க்கையும் உண்டாகும். வெள்ளி காசு கனவில் வந்தால் என்ன பலன்? தொழில் சார்ந்த முயற்சிகள் மூலம் முன்னேற்றமான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கிறது.
வெள்ளம் வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வெள்ளம் வருவது போல கனவு கண்டால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வெள்ளம் வரும் ஆற்றில் கஷ்டப்பட்டு கரையேறுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வெள்ளப்பெருக்கு ஏற்படுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் உடல் ஆரோக்கிய செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். வெள்ளத்தை கனவில் கண்டால் என்ன பலன்? வெள்ளத்தை கனவில் கண்டால் ஆரோக்கியம் தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்கிறது. வெள்ளத்தில் அடித்து செல்வது போல கனவு கண்டால் என்ன பலன்? மனதில் இருந்து வந்த துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் என்பதை குறிக்கக்கூடியதுதான் இந்த கனவு வருவதற்கான காரணம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்று கனவு வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கனவுக்கான பதில் வாட்ஸ்அப் மூலம் என்கிட்ட உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு டைப் பண்ணுங்க. நீங்கள் கண்ட கனவு எத்தனை நாட்களில் பலிக்கும் என்று தெரிந்து கொள்ள வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியலேனா நோ டைம் என்று கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும்னு சொல்கிறேன். நன்றி.
கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி, அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க.